ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadi அப்பா நம்ம எதிர்பார்த்து ஒரு கதை கலந்தான். எஸ், நம்முடைய காவேரி வீட்டை விட்டு போயாச்சு கன்ஃபார்மாக. ஸோ விஜய் வந்துட்டு தேடி போயிட்டு இருக்காரு. ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம் கொடைக்கானல் ட்ராக் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், கொடைக்கானல் ட்ராக் வருதுங்க. ஸோ அவருமே கொடைக்கானல் தேடி காவேரி தேடி போயிட்டு இருக்காரு. ஸோ அதுவுமே இன்னைக்கு வந்து ப்ரொமோல வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே போல் வந்துட்டு வீட்டிலலாம் போய் கேட்குறாங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால கொடைக்கானலுக்கு தேடி தேடி போகிற மாதிரி. ஸோ ஷூட் வந்து இன்னைக்கு செட்லேருந்து எல்லாருமே கொடைக்கானல் போகிறாங்க போல. ஸோ நாளையிலேருந்து ஷூட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவுமே அஃபிஷியலான ஒரு அப்டேட் தான். காவேரி வீட்டில் கேட்டதும் அவங்க வீட்லையுமே வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால குமரனுக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி காவேரி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், குமரனுமே வந்து ஷூட் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதே போல் இன்னைக்கு செட்லேருந்து எல்லாரும் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து போட்டிருந்தாங்க. அதுலேயும் ஒரு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க என்னன்னா, on the way to save Kaveri அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொடைக்கானல், ஸோ கண்டிப்பாக அங்கே ஃபுல்லாக வந்துட்டு காவேரி சேவ் பண்ணுற மாதிரி தான் ட்ராக்ஸ் இருக்கும். அது இல்லாமல் இங்கே முன்னாடியே கொஞ்சம் எபிசோட்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணுற மாதிரி, அதாவது இந்த ட்ராக் வந்து கொடைக்கானல் எடுத்த மாதிரி ஷோ பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கொடைக்கானல் போய் ஷூட் பண்ணுவாங்க இல்லையா, அது வந்து கொடைக்கானலுக்கு போகிற மாதிரி. ஸோ அங்கே கொஞ்சம் சீன்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே சென்னையில் எடுத்த எபிசோட்ஸ் வந்து அது கொடைக்கானல் ட்ராக் மாதிரி இன்சர்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனவே ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொடைக்கானல் ட்ராக் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடைக்கானல் ட்ராக் வந்து விஜயன் காவேரி வச்சிருப்பாங்க. ஸோ அங்கே வந்துட்டு விஜய் போய் காவேரி சேவ் பண்ணது அதெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கிளைமேட், அதுக்கப்புறம் உங்களுக்கு லவ் சீன்ஸ், ஸோ நிறைய பிக்சர்ஸ்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு கொடைக்கானல் ட்ராக் வருது அப்படின்னு சொல்லும்போது விஜய் காவேரி ஃபேன்ஸ்க்கும் மகாநதி ஃபேன்ஸ்க்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ டிஆர்பி வைஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுவுமே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் மகாநதிக்கு அப்படிங்கிறது. அதே போல் ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்க முடியுது என்னன்னா, வீட்டை விட்டு வெளியே போகிறதுல ஒரு சொல்யூஷனா, ஸோ ஹீரோயின் வந்து வீட்டு விட்டு வெளியே போகிறதுல ஒரு நார்மலாக திருந்து போராடிக்கலாமே அப்படிலாம் கேட்குறீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல டெசிஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சீரியலுடைய டிஆர்பி வைஸ் கதைக்களம் அப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே ரியல் லைஃப்லுமே சும்மா சும்மா ஒரு 6 மந்த்ஸ் தான், 8 மந்த்ஸ் தான், அதுக்கப்புறம் ஒரு நடிக்கணும், இதெல்லாம் எதுக்குங்க? ஸோ வீட்டு விட்டு வெளியே போயிட்டு அப்படின்னா ஸோ அவரும் ஒரு பக்கம் ரிலீஃப் ஆயிடுவார், அவங்க பக்கம் ஒரு மேரேஜ் பார்த்துக்கிட்டு அவங்க வாழ்க்கை பார்த்துக்கோங்க, ஸோ நம்ம நம்ம வாழ்க்கை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணது ஒரு வகையில் நல்லது தான். ஸோ நிறைய பேர் வந்துட்டு இந்த ஒரு கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதெல்லாம் நம்ம சீரியலாக பார்த்துட்டு போயிடணும் அப்படிங்கிறத. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.